இரங்கலுரையாற்றிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் மாணமிகு ஐயா எம் செந்தில்நாதன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றிய துணை செயலாளர் மாணமிகு ஐயா எம் சிவசண்முகம் அவர்களே, அதே போல முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மாணமிகு ஐயா KM Arivudai நம்பி அவர்களே, அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கிளைக்கழக செயலாளர் மாணமிகு ஐயா பி சண்முகம் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கிளைக்கழக தலைவர் மாணமிகு ஐயா சே ஞானசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற தாம்பரம் கழக மாவட்டத்துடைய மாவட்ட தலைவர் மாணமிகு ஐயா தாம்பரம் முத்தையனுடைய இணைபிரியாத நண்பர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் மாணமிகு ஐயா பி வி ராதாகிருஷ்ணன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மாணமிகு ஐயா அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களே, மாணமிகு ஐயா பழனி அவர்களே, மாணமிகு அதே போல முத்தையனுடைய நண்பர் யோகானந்தம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, அனைத்து கட்சியுடைய நண்பர்களே, உற்றார் உறவினர்களே, கிராமவாசிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு இந்த பகுதியில தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட இது ஒரு வாய்ப்பாக தந்தை பெரியார் அவர்கள் இது போன்ற நிகழ்வுகளை ஒன்றிய தலைவர் சொன்னார் இல்லையா, ஒரு பிரச்சாரமாக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் தந்தை பெரியார் அவர்கள் இந்த மூட நம்பிக்கை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக படத்திறப்புங்கிறதுக்கு எப்படி திருமணத்தை சுயமரியாதை திருமணம் ஆக்கினாரோ அதே போல படத்திறப்புலையும் சமூக கருத்துக்களை சொல்வதற்கு தந்தை பெரியார் அவர்கள் பயன்படுத்திக் கொண்டார். இப்ப படத்திறப்பு அப்படிங்கிறது இதுல என்ன நெருக்கடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறப்புக்கு போறோம், இன்னைக்கு நெருக்கடியா இருக்கு, அதோட போறோம் அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இரவு நிகழ்ச்சி நடந்தா வேலை முடிஞ்சு போச்சு. இது போன்ற நிகழ்வு நாள்ல ரொம்ப நெருக்கடி. திருமண தேதிங்க, காலையில 4 கல்யாணத்துக்கு போண்டியா இருக்கு, சாயந்தரம் 2 வரவேற்பு இருக்கு, 2 முகூர்த்தம் இருக்கு. ஆக மொத்தத்துல ஒரு வருடத்துக்கு 365 நாள் அப்படின்னு சொன்னாலும் லீவ் போற 4 வருஷத்துக்கு நான் முடிஞ்ச பாத்தீங்கன்னா 66 நாள் ஆயிடுது. இதுல 44 நாள் தான் நல்ல நாள், அதுலயும் வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கு. இந்த நாளை கூட நம்ம கலந்துக்கிட்டாங்க. நான் தாய்மார்களை வந்து இந்த நிகழ்வுல நடத்தணுங்கிறதுலயே அவர் ஐயா முத்தையன் அவர்கள் ரொம்ப உறுதியா இருந்தார். ஏன்னா அவருடைய மைத்துனர்லாம் இந்த கருத்துல முழுமையா இருக்காங்களான்னா இருக்கிறதா தெரியல. உங்க அக்காலே இந்த ஏன்னா இருக்கிற வாய்ப்பு ரொம்ப குறைவு. இப்போ உறவினர்கள்லாம் சொல்ல வேண்டியதில்லை.
அவர் ரொம்ப தெளிவா அதுல இருக்காரு. அவருடைய அதே போல பாத்தீங்கன்னா அவருடைய துணைவியார் ஐயாவுடைய மகள் நாகவள்ளி, நம்மளுக்கு நாம் பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அவங்களும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவங்க பையனாடுனா நான் சொப்பனா வரும். எப்ப நான் அங்க போய் தங்கினாலும் வீடு கட்டினதோட மட்டுமல்ல, மேல ஒரு மாடி கட்டி எப்பயாவது காசாக்கணும், அதை வாடகை ஆக்கி போடணும்னு நினைக்கிற காலத்துல இல்ல இல்ல வர்றவங்க தங்கி இருக்கிறது கொஞ்சம் வசதியா பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி இப்ப நானெல்லாம் போனா இங்க ரூம் எல்லாம் போட வேண்டியதில்லை. ஐயா நானெல்லாம் போனா ரூம் போட வேண்டியதில்லை. இது ரூம் போட வேண்டியதுங்கிறது மட்டும் இல்லை, சாப்பாடும் நேரத்துக்கு வந்துடும். அது ரொம்ப உபசரிப்புல ரொம்ப உண்மையிலேயே நாகவள்ளியை நம்ம எவ்வளவு வேணாலும் பாராட்டலாம். அந்த அளவிற்கு அந்த உறவே நான் வச்சாங்க. ஏன்னா நான் எப்படி வேணாலும் ஒரு 50 வருடத்துக்கு முன்னாடி ஊரை விட்டு போயிருப்பார். இங்க வறுமை நிலையா தான் போயிருப்பாரு, அதுல ஒண்ணும் எந்த சந்தேகமும் இருக்காது. இங்க இருந்து போய் பிழைப்பு போனவர் நல்ல அளவிற்கு பொருள் ஈட்டி பலமா இருக்கிறதோட மட்டுமல்ல, தன்னுடைய உறவுக்காரர்கள் நண்பர்கள் யாராவது வாய்ப்பு இருந்தா அவங்களையும் எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்து அங்கே ஒரு வாய்ப்பு உருவாக்க முடியும். இதெல்லாம் வந்து முத்தையன் உள்ள இதெல்லாம் பிரமாணம் பார்த்து தெரியும் உங்களுக்கு. நானே நீங்க ஒரு பொருள் வச்சுங்களேன், இருப்பாங்க. ஆமா கேட்பாங்கல்ல, என்ன கேட்பாங்கல்ல, இந்த மாதிரி தம்பி அழைச்சிட்டு போனா என்ன, அண்ணன் பையன் அழைச்சிட்டு போனா என்ன, நான் முத வார்த்தையை சொல்லிடுவேன், அங்கே உள்ள நெருக்கடி எங்கேயும் இல்லைன்னு. அதாவது நம்ம ஆளு சொல்ல இல்லையே, அதெல்லாம் அங்கே சமாளிக்க முடியாதுங்க. அதுக்கு நமக்கு ஒத்து வர சொல்ல இல்லையே. அதாவது உறவுக்காரங்க அதுக்கு எப்படி கொண்டு வர்றது முக்கியம் இல்லை, அதாவது வந்து போறது பல பல பேர் ஒத்து போறது. அந்த உறவுக்காரவங்க தான் இருக்கு, நெருக்கடியில இருக்காங்க, அவங்க வேலை இல்லாம இருக்காங்க, எல்லாம் பார்த்தா அங்க வர சொல்லுவோம், வேலையை கொடுப்போம், வேலை செய்வாங்க, வாய்ப்பு இருக்கையில போயிடுவாங்க. இப்ப ராமநாதன் தான் ஆசிரியரா போயிட்டார். அங்க இருந்தவர்களெல்லாம் பார்த்தா வாய்ப்பு இருந்தப்ப போயிட வேண்டியதுதான், அங்கேயே போயிடலாம், உபகரணங்கள் அவசியம் என்ன. அதை ரொம்ப சிறப்பா செய்யக்கூடியவரா முத்தையன் அவர்கள் அந்த பகுதியில இயக்கப்படிய ஒரு மாவட்ட தலைவராக இருந்து திராவிடர் கழக தலைவர் ஐயா அவர்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கைக்குரியவராக. எல்லாம் இப்ப திராவிடர் கழக எல்லாம் பொறுப்பாளர் வந்திருக்கீங்க ஐயா. ராதா சொல்லிட்டார், ராதா கிருஷ்ணங்கிறதெல்லாம் முழுமையா பேராக சொன்னதுதான். அவருடைய அப்பா தியாகி வடிவேல், தியாகி வடிவேல்னாதான் மைக்கா நாட்டுல தெரியும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கம்யூனிஸ்ட் தான். அது இப்ப அப்படி மாற்றம், அந்த கட்சி வந்துச்சு, இந்த கட்சி வந்துச்சு, வாட்டாவடி இரண்டு என்ன கம்யூனிஸ்ட், அதாவது பாத்தீங்கன்னா கலப்பால் கும்பிடலாம் படிச்சுட்டு ஞாபகத்துக்கு வருது இல்லையா, அது போல ஐயா வந்துட்டார். இப்ப இந்த அளவிற்கு பாத்தீங்கன்னா ஒரு இயக்க பற்றுல வாங்க.
வாங்க வாங்க. வணக்கண்ணா. வாங்க வாங்க. நீ பேசு, நீ பேசிட்டு.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நல்ல ஒரு அவரை பற்றி நான் சொல்ல வேண்டிய தேவையில்லாத அளவுக்கு பத்திரிகைகள் இன்றைக்கு தமிழகத்துல இந்திய அளவிற்கு, அதாவது பிறருக்கு உதவக்கூடிய மனப்பான்மையோடு எந்த விதமான பொருளாதார வளர்ச்சியை பற்றி கவலைப்படாமல் மக்கள் பணியாற்றக்கூடிய அற்புதமான நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வருகை இருந்திருக்கிறார். உங்களுக்காக வெயிட் பண்ணுவோம், அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லை என்று. அப்ப நீங்களே தகவலை சொன்னீங்கன்னா இதை எல்லாம் திறக்க முடியாது. ஏன்னா நீங்க அவ்வளவு நெருக்கடி தான் இருந்தது. அதனால கொஞ்சம் காலதாமதம் ஆகுதுன்னு அவங்க சொல்றதுனால நம்ம அந்த நிகழ்ச்சியை நம்ம தொடங்கணும். உண்மையிலேயே இப்ப அப்படி இருக்காங்களா, மக்கள் சேவை செய்யக்கூடிய அளவிற்கு பணியாற்றக்கூடிய அளவுக்கு இருக்காங்களான்னா குறைஞ்சிக்கிட்டே வருது. ஒரு வகையில ஏதோ தேடுறோம், பணம் பணம் பணம்னு, எப்படியோ அது இல்லைன்னா வாழ முடியாதுங்கிற மனநிலைக்கே வந்து பெரியாரே சொல்லுவாங்க, பணம் பணம் பணம்னு அலைஞ்சாரியா இருந்தாரு, எல்லாத்துக்கும் காசு கேட்டாரியா, ஒரு பேர் வைக்கணும்னா கூட காசு கேட்டாரியா, அதாவது பேர் வைக்கணும்னா அதுக்கு கூட காசு கேட்டாரியா, ஒரு போட்டோ எடுக்கணும்னா காசு கேட்டாரியா அப்படிம்பாங்க. போட்டோ எடுக்கிறது காசு கேட்டது உண்மை, பேர் வைக்கிறது காசு கேட்டது உண்மை, அது எல்லாம் எந்த சந்தேகம்லாம் இல்லை. அப்படி சேர்த்த சொத்தை என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தா அப்படியே தன்னுடைய உறவு நான் யாருக்கும் எழுதி வைக்கல, பொது வாழ்க்கைக்காக எழுதி வைத்து விட்டார். அதிகமாக எனக்கு தெரிந்து தன்னுடைய ஒரு ரூபாய் கூட பாத்தீங்கன்னா யாருக்கும் கொடுக்காம தன்னுடைய இயக்கத்திற்காக சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்திற்காக எழுதி வைத்த தலைவர் அநேகமா நீங்க இந்திய அளவுக்கு தேடி பார்க்கணும்னா பெரியாரை தான் வாங்கினார். திருமணத்துக்கு வந்தா காசு வாங்கினார், படத்திற்கு வந்தா காசு வாங்கினார். 5 இலவச மருத்துவமனை. எம்ஜிஆர் ரொம்ப சிறப்புக்குரியவர், உங்க பேசினா நிறைய பேசலாம். எம்ஜிஆர் ரொம்ப சிறப்புக்குரியவர். அவர் இலவச மருத்துவமனை தொடங்கி நடத்த முடியும். தன்னுடைய காலம் பூரா ஏழை மக்களுக்கு உதவினார், அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா இன்றைக்கு திராவிடர் கழகம் 5 இலவச மருத்துவமனையை தொடங்கி நடத்த முடியுது அப்படின்னா இதெல்லாம் வேற வழி இல்லை. ஆனா வசூல் பணத்தை வாங்கினாலும் பொது வாழ்க்கைக்காக வெளியிட்டு வந்து மறைந்தவர். அந்த கொள்கையில உறுதிமிக்க உறுப்பினராக, தலைவராக, மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா நம்முடைய முத்தையன் அவர்கள், அவரை இன்னொரு என்னன்னு கேட்டா இன்னும் அந்த எந்த வட்டத்துக்குள்ளேயும் மாட்டாம இருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமையா இருக்கு. எனக்கு ரொம்ப உண்மையிலேயே உண்மையிலே பொறாமையா இருக்கு. ஏன்னா ஜாதி மறுப்பு திருமணங்கள் நடப்புறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இப்ப ஏன்னா ராதாவுக்கெல்லாம் எனக்கு தெரியும், உண்மையிலே நடைமுறைக்கு நெருக்கடி தான். ஆனா தன்னுடைய மகளை மருத்துவரா படிக்க வச்சார். கனிமொழி ஒரு அற்புதமான சிந்தனையாளர். பாத்தீங்கன்னா அவங்க விரும்பல, அவர் டாக்டர் இங்க வந்துட்டாரு, மாப்பிள்ளை இங்க வந்துட்டாரு. விரும்பி என்னுடைய தலைவர் ஐயா தலைமை ஐயா தான் ஆசிரியர் தலைமையில தான் திருமணம். அதே போல மகன் நல்ல இயக்க செயல்பாட்டாளராக இருக்கக்கூடிய மணிமாறன், அவருக்கு ஜாதி மறுப்பு திருமணம். ஏன்னா ஒரு கொள்கையை சொல்லி சில பேர் சொல்லுவாங்க, பேசுவாங்க, மைக்கில பேசுவாங்க, இதெல்லாம் பேசிட்டு அவன் போயிடுவான். அதெல்லாம் அடுத்து யாரும் கடைபிடிக்க மாட்டாங்க தெரியுமில்ல. இப்ப நம்மளுக்கெல்லாம் விமர்சனம் என்னன்னு கேட்டா இருக்கிற போல மைக்கு பிடிக்கணும், எல்லாரும் சேர்த்தான் சொல்றேன், பேசுவாங்க ஐயா. ஆனா அவனும் எதுவும் சொல்றது அவனும் எதுவும் நடத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதுல தன்னுடைய மகன் தன்னுடைய மகளுக்கு ஜாதி மறுப்பு திருமணம் சிறப்பாக செய்தவர். நான் வந்தோடனே சொல்லிட்டேன், நீங்க இங்க மாமனாரோட ஆதிக்கம் பண்ணாதீங்கன்னு. நான் முதல் வார்த்தையை சொன்னது ரொம்ப ஆதிக்கம் பண்ணாதீங்கன்னு. அவர் ஐயா வீரபத்ர ஐயா சொல்லிட்டாரு, 88 வயசு அவர் சொல்லிட்டாரு, எல்லா சடங்கும் முடிஞ்சு போயிட்டு, நீங்க ஒண்ணும் நினைக்கிறது மாதிரி எல்லாம் இல்லை, இரவு நேர்ந்து அது நடந்துகிட்டே இருக்கு, கல்லு கீறி தண்ணி அதுக்காக இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் குறை இருந்தா கூட ஐயா ராதா அதையும் செஞ்சுட்டாரு, இந்த பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஏதோ அவங்களுக்கு முரணாய் இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நீங்க நினைக்க வேண்டாம், எல்லாம் கிளியரா நடக்குது. ஆனா இந்த நிகழ்வுல இது தேவையா இல்லையா அதை சொல்லுங்க. இப்போ புரோகிதர் வந்திருக்காரு அப்படின்னு வச்சுங்களேன், இப்ப அவர் எதுக்கு கூப்பிடணும்? அது சொல்றப்ப மனித வாழ்க்கையில சராசரி வயது 7 வயது தான் இருந்தது. அப்புறம் 10 ஆனிச்சு, 15 ஆனிச்சு, 20 ஆனிச்சு, 30 ஆனிச்சு. இப்ப 71 வயசு 72 வயசு தான் சராசரி மனித வயசு. 88 வயசு இப்போ இடத்தரத்தை வைக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா 88 முடிய போகுது. இன்னொரு 20 வருஷம் ஓடும்னு நினைக்கிறேன். அதான் பெரியார் சொல்றாரு, பிறந்தவங்க பூரா செத்தாகணும், பிறந்தவங்க பூரா இறந்தாகணும். வயது முதிர்ந்து யார் இறக்குறது அது ஒரு வகை. ஏன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இப்ப எனக்கு 63 வயசு ஆயிடுச்சு. இவ்வளவு தூரம் வண்டியில வந்துட்டு மன்னார்ல இருந்து வர்றேன். இப்போ மறுபடியும் ரொம்பநாள் படத்துல போகணும். ராதாவுடைய துணைவியாருடைய உறவுக்காரர், ரொம்ப நெருக்கமான உறவுக்காரர் போகணும். இப்ப இதோட முடியாத கையில இருக்குன்னு வச்சுங்களேன், வண்டியில தான் வந்துகிட்டு இருக்கேன். இப்ப அந்த வயதை காட்டுது. அப்புறம் 70 ஆனிச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா கண்ணாடி போடாம போய் கண்ணாடி போட முடியாது. அப்புறம் ஞாபகத்துக்கு வராது. உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கும். என்ன சொல்லுவோம், உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி இருக்கும். 5 7 தெரியும். இதெல்லாம் வந்து அப்புறம் எல்லாம் மாறும். அப்புறம் கால் முடியாது, கைய முடியாது, நெருக்கடி ஆயிடும். கடைசியா படுக்க, அதுக்கப்புறம் வாயில வந்து தண்ணி ஊத்துனா தண்ணியே இறங்காது. பெரியார் சொல்றார், சத்து போயிட்டு செத்து போயிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்லை. சத்து போனா இப்ப நான் இருக்கேன் இயலாம சத்து போயிட்டு செத்து போயிட்டு. குப்புசாமி ஐயா சத்து போயிடுச்சு, செத்து போயிட்டார். நல்லா பார்த்தாங்க. இப்ப நானும் என் துணைவியார் 2 தடவை மருத்துவமனையில போய் பார்த்துட்டு வந்தோம். அது நாகவழி பாத்தீங்கன்னா இங்கதான் இருந்தாங்க. அதாவது இறப்புங்கிறது இன்னொன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, இன்னும் பேசிட்டு போயிடலாம். அவங்களுக்கு சொந்த அப்பா தானே, அது அந்த நெருக்கடி இருக்குல்ல, அந்த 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 உறவு இருக்க எல்லாம் ஞாபகத்துக்கு வரும்ல. நம்ம இப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம், அப்படி வளர்ந்தாங்க, பண்ணாங்க, செஞ்சாங்க, அந்த ஞாபகம் வந்துட்டு சாவுற வரைக்கும் வரும். ஆனா அதுதான் வரணுமே தவிர, இல்ல இல்ல எங்க அப்பா சொர்க்கத்துல இருக்காரு, என் மாமனார் சொர்க்கத்துல இருக்காரு, என்னுடைய கணவர் சொர்க்கத்துல இருக்காரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை உருவாக்கி வச்சிருக்காங்க ஐயா. அதுக்கு வாழலை வாழைக்காய் பாத்தீங்கன்னா வெண்டைக்காய், சுண்டைக்காய், பச்சரிசி, பீட்ரூட்டு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையும் அவன் வாங்கிட்டு பார்த்தா மந்திரங்கிற பேர்ல சமஸ்கிருதத்துல சொல்றான். பரதிலோபசரதி அன்னு பிதா பிதா பிருங்காதா ஆதம் யோபாதா பத்யாம்னா ரங்கராசகுணோ சுபாக விதம் விதம் நம நம கிருஷ்ண கிருஷ்ண ஏகமாதா பகுவிதா தத்தூத்ராய நம கோதானம் சமர்ப்பியாமே, பூதானம் சமர்ப்பியாமே, சொர்ணதானம் சமர்ப்பியாமே, கன்னிகாதானம் சமர்ப்பியாமே. யாருக்காவது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு புரியாது, யாருக்கும் புரியாது. ஐயர் சொல்ற மந்திரத்துக்கு தமிழ்ல அர்த்தம் போட்டிருக்கான், அவங்களே போட்டிருக்கான். கோதானம் சமர்ப்பியாமே, பசுமாட்டை தானமா கொடுங்க. பசுமாடு என்ன விலை விற்குதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப குறிச்சி மொழியில சொல்லி ஆகணும்னா சொர்ணதானம் சமர்ப்பியாமே, தங்கத்தை தானமா கொடுங்க. இப்போ 96,000க்கு போய் வாங்குனீங்கன்னா தெரியும், ஒரு பவுன் செய்கூலி சேதாரத்தோட 1,13,000 ரூபாய் போடுவான். நீங்க பிரட்டி கரண்டி பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் குறைச்சிருவோம், அவ்வளவுதான். ஐயர் எவ்வளவு எச்சரிக்கையா கேட்டிருக்கான் பாருங்க, எவ்வளவு புத்திசாலித்தனமா கேட்டான் பாருங்க. தங்கத்தை தானமா கொடுங்க, பெண்ணை தானமா கொடுங்க. எனக்கு எங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா நான் இங்க உள்ள சங்கடப்படுத்துறேன். எங்க அப்பா இறந்துட்டாருன்னா நான் தவசம் கொடுக்குறேன், திதி கொடுக்குறேன், கர்மாதி பண்றேன்னா என்ன சொல்றாரு? ஏக மாதா பகுபிதா சத்தூத்ராயணம. ஏக்குன்னா ஒண்ணு, மாதான்னா அம்மா, பகுன்னா பல, பிதான்னா அப்பா, சூத்திரன். இப்ப நம்ம இருக்கிற எல்லாமே சூத்திரன் தான். சூத்திரன்னா பார்ப்பானுக்கு வைப்பாட்டு மொழி எழுதி வச்சிருக்கான். இப்ப என்ன சொல்றான்? ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த வைப்பாட்டி மொழி. இது எவ்வளவு கொடுமை! எங்க அப்பா சத்தத்துக்கு எவ்வளவு கொடுத்தது தண்டனையா? பெரியார் கேட்டார், ஏட்டா இதுக்கெல்லாம் தண்டனையா நீங்க கொடுத்தீங்க, இதுக்கு மேல என்ன கொடுக்குறாரு? பால், தயிர், நெய், மாட்டுச்சாணி, மாட்டு மூத்தம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்னா போட்டு கலக்கலாம். இப்ப சொன்னார்ல, எவ்வளவு நெருக்கடி உருவாக்கிட்டு இருக்கோம், பக்திங்கிற மேல வந்து இருக்கு. மாட்டுக்கறி சாப்பிடுறதா சாப்பிடலான்னு பெரிய விவாதம் நடக்குது. நமக்கு என்ன பிடிக்குதோ, பெரியார் சொன்னாரு, சாப்பாட்டை பத்தி மூக்குக்கும் நாக்குக்கும் சரியா இருந்தா வேலை முடிஞ்சு போச்சு. இதுல எந்த கறின்னு என்ன கணக்கா இருக்கு? மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சட்டமா இருக்கு? பெரியார் அதையும் பேசியிருக்காரு. கோழிக்கறி சாப்பிடையில, மீன் சாப்பிடையில மாட்டுக்கறி சாப்பிட்டா என்ன? பெரியார் கேட்ட கேள்வி யோசிச்சு பாருங்க. கோழிக்கறி சாப்பிடறோம்ல, இந்த கோழின்னு சொல்ல, நாட்டுக்கோழி எங்கெங்க அலையும்னு தெரியும் உங்களுக்கு. பெரியார் கிழமையில சொல்ல விரும்பலாம். கோழிக்கறியை திங்கிறோம், மீனை திங்கிறோம். அந்த மீனையும் இதையும் சாப்பிடல, ஏன் மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டார். இப்ப மாட்டுக்கறி சாப்பிட்டாங்கிறதுக்காக பிடிச்சி வெட்டுறான். மாட்டு செத்த மாட்டை தோலை உரிட்டாங்கிறதுக்காகவே அடிச்சு காலி பண்றான். வட மாநிலத்துல தமிழ்நாட்டில் வர முடியலைன்னா பெரியார் மண்ணு சொல்றோம், அண்ணா மண்ணு சொல்றோம், காமராஜர் மண்ணு சொல்றோம். கம்யூனிஸ்டுகள் நல்ல நிறைந்த பகுதியா இருக்கு, முற்போக்கு சிந்தனையாளர்கள் இங்க முடியல அவங்க. ஆனா அதை உட்கார்ந்து திரிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இது என்ன மாற வேண்டாமா? மாட்டு மூத்திரத்தை கொடுத்து குடிக்க கொடுக்க சொல்றான், குடிக்க சொல்றான், நம்ம வந்து குடிக்க உட்காந்துக்கலாமா? இதெல்லாம் வேண்டாம், தேவையில்லை. இருந்தது வரைக்கும் நீங்க பார்த்ததுதான். குப்புசாமி ஐயா அவர் இருந்தது வரைக்கும். அவங்க அம்மா வயசுனா 190 100 வயசு ஆயிடுச்சு, இன்னும் பாதுகாக்கிறாங்க, நல்லா பாதுகாக்கிறாங்க. நான் போனா வேற ஒண்ணும் இல்லை, எனக்கு வந்து எப்படின்னா வணக்கம் அப்படின்னா அந்த குரலை கேட்டு சொக்கனாவூரா அப்படிங்க கேட்கிற முதல் வார்த்தை சொக்கனாவூரா அப்படிங்க. அப்பா இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க, இதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் மகன் நல்லா இருக்கா, பேரப்பிள்ளை நல்லா இருக்கா அப்படிம்பாங்க. 100 வயது வரைக்கும் நல்லா வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் நம்ம செய்யறது தான் சரியே தவிர இறந்ததற்கு பிறகு நான் அதை பண்றேன் இதை பண்றேன் அப்படின்னு சொல்வது தேவையில்லை. அதுக்கு மற்ற வகைக்கு பயன்படுத்தலாம், அந்த காசை வேற வகைக்கு பயன்படுத்தலாம், ஒரு பகுத்தறிவு கூட இருக்கலாம், இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தந்தை பெரியார் அவர்கள் இது போன்ற படத்திறப்புகளை திறந்து வைக்க வேண்டும் என்று அது ஒரு பிரச்சாரம் பண்ண செய்தார். அந்த வகையில இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் பாராட்டுக்குரிய ஐயா மாரிமுத்து அவர்கள் வருகை இருந்திருக்கிறார்கள். அவர் நினைவேந்தல் உரை ஆற்றுவதற்கு வழிவிட்டு ஐயா அவர்களுக்கு, நம்முடைய மறைந்த குப்புசாமி ஐயா அவர்களுக்கு வீர வணக்கத்தையும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு என்னுடைய இரங்கலையும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.